அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பா பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர்த்துக்கு படிச்சோன்னே வேலை கிடைக்குங்க. சில பேர்த்துக்கு படிச்சு முடிச்சு வேலைக்கு ரொம்ப அலையக்கூடிய தன்மைகள் இருக்கும். அந்த ஜாதகப்படி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ உயர்கல்வி சொல்றது ஒன்பதாம் பாவங்க. ஒன்பதாம் பாவம் ரெண்டு ஆறு பத்தை காமிச்சிச்சுன்னா அவங்க என்ன படிப்பு படிக்கிறாங்களோ அந்த படிப்புக்கு உண்டான வேலையே கிடைக்குங்க. அதே இது அவங்க மூணு ஒன்பது அஞ்சு ஒன்பது இதெல்லாம் தொடர்பு கொண்டா அவங்க படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலைகள் கிடைக்கவே கிடைக்காது. சரிங்களா? இந்த அமைப்பு ரெண்டு ஆறு பத்து இருந்துச்சுன்னா அவங்க படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கன்ஃபார்மா கிடைக்கும். நல்ல சப்போர்ட்டிவான வேலையா இருக்கும். அதே மாதிரி ஆறாம் பாவம் சொல்றது உத்தியோகங்க. ஆறாம் பாவம் உத்தியோகம் அப்படின்னு சொல்லும்போது மூணு ஒன்பது தொடர்பு கொண்டு அவங்க சீக்கிரம் வேலை அமையாது. சரிங்களா? வேலைக்கு அலைய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஒண்ணு ஏழுன்னா கூட பரவாயில்லைங்க, அது ஓரளவுக்கு தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆஹ் பத் ரெண்டு ஆறு பத்து ரெண்டு ஆறு பத்துன்னு சொல்றது கன்ஃபார்ம் வேலை நல்லா உத்தியோகமா கிடைக்கும். அதாவது ஆறாம் வீடு ரெண்டு ஆறு பத்து, ஒன்பதாம் வீடு ரெண்டு ஆறு பத்துனா அவங்க படிக்கும் போதே வேலை கிடைச்சிருங்க. படிக்கும் போதே நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி தசா புத்தியில நடக்க தசையில வந்து மூணு ஒன்பது தொடர்பு கொண்டு திசை நடக்கும் போது அது தொழிலுக்கு சிறப்பு இல்லைங்க. ஒண்ணு ஏழு ரெண்டு ஆறு பத்து தொடர்பு கொண்டு திசை நடந்துச்சுன்னா உடனே அந்த திசையில வேலை கிடைக்கும். அதே இது புத்திலையும் அப்படிதான். ஒண்ணு ஏழு தொடர்பு கொண்டு அதாவது எந்த திசையா இருந்தாலும் சரி எந்த புத்தியா இருந்தாலும் சரி இந்த தொடர்பு பாத்தீங்கன்னா ஒண்ணு ஏழு தொடர்பு கொண்டு ஒரு புத்திநாதன் நடந்ததுன்னா நல்லா இருக்கும். மூணு ஒன்பதுன்னு சொல்லும் போது அது வந்து தொழிலுக்கு ஸ்ட்ராங் இல்லைங்க. ரெண்டு ஆறு பத்து தொடர்பு கொண்டு ஒரு தசா புத்தி நடந்துச்சுன்னா உடனே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.